பிரபஞ்சத்தின் மிக ஆழமான மர்மங்களில் நாம் பயணம் செய்தால் பிரமிப்பூட்டும் பல விஷயங்கள் நமக்கு கிடைக்கின்றன. அப்படிதான் நம்முடைய சக்தி வாய்ந்த james webb விண்வெளி தொலைநோக்கி ஒரு மாபெரும் சாதனையை இப்போது நிகழ்த்தி இருக்கிறது. இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டதிலேயே மிக தொலைவில் இருக்கிற விண்மீன் திரள் ஒன்றை அது கண்டுபிடித்திருக்கிறது. அதன் பெயர் mom-z14. இதன் தொலைவு எவ்வளவு என்று தெரியுமா? நம்ப முடியாத அளவுக்கான தொலைவு, 13.5 பில்லியன் ஒளி ஆண்டுகள். அதாவது இந்த ஒளியை நாம் பார்க்கும் பொழுது பிரபஞ்சம் தோன்றி சுமார் 300 மில்லியன் ஆண்டுகள் மட்டுமே ஆகி இருந்திருக்கிறது. பிரபஞ்சத்தின் குழந்தை பருவத்தை காட்டும் இந்த விண்மீன் திரள் நாம் நினைத்ததை விட மிக அதிக பிரகாசத்துடனும் வேகமான நட்சத்திர உருவாக்கத்துடனும் காணப்படுகிறது. இது நம் பிரபஞ்ச தோற்ற கொள்கையையே மாற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்பையும் உருவாக்கி இருக்கிறது. james webb தொலைநோக்கி மூலம் இந்த பழமையான விண்மீன் திரளின் கூறுகள், அதன் அமைப்பு பற்றிய தகவல்களை விஞ்ஞானிகள் இப்போது ஆராய்ந்து வருகிறார்கள். இது நம் இருப்பு பற்றிய கேள்விகளுக்கு விடை தரக்கூடும். 13.5 பில்லியன் ஒளி ஆண்டுகள் அறிவியல் விந்தையின் உச்சம் அல்லவா? அதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள்.